Hi guys, welcome to Baby Craft and Art channel. இன்றைக்கி வந்துட்டு நம்ம சப்ஸ்கிரைபர் கேட்ட வீடியோ தான். அதாவது பார்பி யூஸ் பண்ணுற மாதிரி ஏதாவது ஒரு திங்ஸ் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க, மினி டூர் பண்ண சொல்லி. ஓகேன்னு சொல்லியாச்சு. இர்ஃபானா வந்துட்டு ஏற்கனவே ஒரு சேலஞ்ச் வீடியோ கொடுத்துருந்தாங்க. பட் இப்போதைக்கு அது வேண்டாம், இதுதான் எனக்கு வேணும்னு சொல்லி கேட்டிருக்காங்க. நீங்கள் அதை டைம் கிடைக்கும் போது பண்ணுங்கள். அதாவது ஏற்கனவே ஒரு குக் பண்ணி வீடியோ போடணும்னு சொல்லி சேலஞ்ச் வீடியோ கொடுத்துருந்தாங்க. ஷார்ட்ஸ் கூட போட்டிருந்தேன். நேம் வந்துட்டு நான் மாற்றி சொல்லிட்டேன். இர்ஃபானா சொன்னது தான் அந்த களிமண்ணெலாம் வீடியோ போட்டிருந்தாங்க இல்லையா, அது நான் மாற்றி சிவான்னு சொல்லிட்டேன். ஓகே, இப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா கிவ்அவே பற்றி நிறையா பேர் வந்துட்டு கமெண்ட்டில் கேட்டுட்ருக்கீங்க, கிவ்அவே வீடியோ போடுங்க போடுங்கன்னு சொல்லிட்டு. நான் அதை பற்றி கூட லாங் வீடியோவில் நம்ம டீட்டெயில்டாக பேசலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன். ஓகே, இப்போ நம்ம அதை பற்றி பேசலாம். கிவ்அவே பண்ணுற அளவுக்கு நம்ம ஒன்றும் அவ்வளோ பெரிய ஆள் கிடையாது, இருந்தாலும் பட் ஓகே, நம்ம சப்ஸ்கிரைபர்லாம் கேட்குறீங்க, அதனால நான் வந்துட்டு ஓகே கிவ்அவே வந்துட்டு போடலாம். அதுக்கு முன்னாடி கிவ்அவே போடணுன்னா நிறையா வந்துட்டு டாஸ்க் இந்த மாதிரிலாம் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி வந்துட்டு நான் டாஸ்க் கொடுக்க போகிறேன். அதில் வந்துட்டு யார் வின் பண்ணுறீங்களோ அவங்களில் மூணு பேர் நான் வந்துட்டு செலக்ட் பண்ணி அவங்களுக்கு கிஃப்ட் பண்ண போகிறேன். அது என்னென்ன சேலஞ்ச் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் வந்துட்டு நம்மளோட வீடியோ சேனல் வந்துட்டு நிறையா பேர்த்துக்கு ஷேர் பண்ணியிருக்கணும். நீங்கள் ஷேர் பண்ணவங்க வந்துட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கணும். அப்புறம் வந்துட்டு எல்லா வீடியோலையும் ரெகுலராக நீங்கள் வந்துட்டு ஏதாவது ஒரு கமெண்ட் வந்துட்டு பண்ணியிருக்கணும். இதுதான் வந்துட்டு ரூல்ஸு. இதெல்லாம் ஃபாலோ பண்ணிங்க அப்படின்னா அதில் வந்துட்டு யார் அதிக பேருக்கு ஷேர் பண்ணியிருக்காங்க அப்படின்றத பார்த்துட்டு நான் வந்துட்டு அதில் மூணு பேர் செலக்ட் பண்ணி கிஃப்ட் பண்ண போகிறோம். அது எல்லாத்தையும் நீங்கள் வந்துட்டு அப்பைக்கப்பைக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எனக்கு வந்துட்டு மெயிலில் மேலே காமிக்கிறேன் இல்லையா, அந்த மெயிலில் வந்துட்டு எனக்கு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புங்க. அதை வந்துட்டு நான் பார்த்துட்டு இருக்கிறதுலே யார் வந்துட்டு அதிகமாக எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணியிருக்கீங்க, நீங்கள் சொல்லி எவ்வளோ பேர் வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்காங்க, எல்லா வீடியோக்கும் ரெகுலராக வந்துட்டு கமெண்ட் பண்ணியிருக்கீங்களா, அதெல்லாம் பார்த்துட்டு ஒரு மூணு பேரை சூஸ் பண்ணி நான் வந்துட்டு கிஃப்ட் பண்ண போகிறேன். என்னென்ன கிஃப்ட் பண்ண போகிறோம் அப்படின்றத வந்துட்டு நான் இதை வந்துட்டு ஒரு பத்து நாளைக்கு, இன்றைக்கி வந்துட்டு பார்த்தீங்கன்னா புதன்கிழமை இருபதாவது தேதி, கரெக்டாக முப்பதாம் தேதி அன்னைக்கு நான் வந்துட்டு சொல்கிறேன். ஒன்றாம் தேதி என்னென்ன திங்ஸ் வந்துட்டு நான் உங்களுக்கு கிஃப்ட் பண்ண போகிறேன் அப்படின்றது எல்லாத்தையும் வந்துட்டு டீட்டெயில்டாக ஒரு வீடியோவில் காமிச்சு அதை வந்துட்டு நான் சொல்கிறேன். யார் வந்துட்டு வின் பண்ணீங்க அப்படின்றத நான் வந்துட்டு சொல்கிறேன். அதாவது ஒன்றாம் தேதி இதே மாதிரி நீங்கள் முப்பதாம் தேதி வரைக்கும் இந்த டாஸ்க்கை நீங்கள் வந்துட்டு பண்ணணும். ஓகேங்களா? ஒன்றாம் தேதி நான் வந்துட்டு யார் வின் பண்ணீங்க, என்ன திங்ஸ் கொடுக்க போகிறோம் அப்படின்றத நான் வந்துட்டு சொல்கிறேன். இப்போ டீட்டெயில்டாக சொல்லி முடிச்சுட்டேன், உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படியும் புரியலை, ஏதாவது டவுட் அப்படின்னா கண்டிப்பாக வந்துட்டு நீங்கள் கமெண்ட்டில் வந்துட்டு கொஸ்டின் கேளுங்க, நான் வந்துட்டு உங்களுக்கு ஆன்சர் பண்ணுறேன். புரியாதவங்க ஓகேவா? ஓகே, இப்போ எல்லாத்துக்கும் டீட்டெயில்டாக சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் வந்துட்டு இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோ பண்ணுறது வந்துட்டு நான் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்கிறேன். ஓகே, இப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா மூணு மேட்ச் பாக்ஸ் எடுத்து ஃபுல்லாக நான் வந்துட்டு ப்ளூ கலர் பேப்பரில் கவர் பண்ணிவிட்டு பட்ஸை வந்துட்டு கொஞ்சமாக கட் பண்ணி லாக்கர் ஓப்பன் பண்ணுற மாதிரி முன்னாடி வந்துட்டு குட்டியாக வந்துட்டு ஒட்டியிருக்கேன். இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா கம் அப்ளை பண்ணியிருக்கனால கொஞ்சம் ஈரமாக இருக்க மாதிரி இருக்கும். கொஞ்சம் காஞ்சதுக்கப்புறம் இந்த மாதிரி ஆகிடும். ஓகேவா? ஓகே, நெக்ஸ்ட்டு இந்த சைஸுக்கு சும்மா ஒரு சின்ன லேஸாக இருக்க கார்ட்போர்டு வந்துட்டு ரெண்டு கட் பண்ணி எடுத்து அதையும் பேப்பரில் ஃபுல்லாக கவர் பண்ணிக்கிட்டேன்.
அதே மாதிரி ரெண்டு எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் வந்துட்டு இது மாதிரி ஸ்டிக்கு மாதிரி ஒரு சின்ன அதே மாதிரி அட்டை தான், அதையும் வந்துட்டு ரெண்டு இது எடுத்து ஃபுல்லாகவே ப்ளூ கலர் பேப்பரில் கவர் பண்ணிக்கிட்டேன். நெக்ஸ்ட் இது மாதிரி குட்டியாக இதோட சைஸ் பார்த்திங்க அப்படின்னா மேட்ச் பாக்ஸோட சைடில் இந்த உரசுவோம் இல்லையா, அந்த சைஸுக்கு வந்துட்டு கொஞ்சம் லைட்டாக எக்ஸ்ட்ரா இருக்க மாதிரி நான் வந்துட்டு சின்ன சைஸ் கார்ட்போர்டு எடுத்து அதுலேயும் ரெண்டு, ஓகேங்களா, எல்லாத்துலேயும் ரெண்டு ரெண்டு, மேட்ச் பாக்ஸ் மட்டும் மூணு இருக்கணும். ஓகேவா? இப்போ வந்துட்டு என்னென்ன ரெடி பண்ணியிருக்கோன்னு பார்க்கலாம். மூணு மேட்ச் பாக்ஸு, ரெண்டு பட்டையாக இருக்க மாதிரி அட்டை, ரெண்டு வந்துட்டு சின்னதாக இருக்க மாதிரி அட்டை, ரெண்டு வந்துட்டு ரொம்ப குட்டி. ஓகே, இதெல்லாம் எடுத்துகிட்டு நெக்ஸ்ட்டு வந்துட்டு அந்த பெரிய அட்டை மாதிரி கொஞ்சம் கட் பண்ணல, அதில் ஒன்று எடுத்துகிட்டு மேட்ச் பாக்ஸ் மூணையும் லைனாக வந்துட்டு பேக் சைடில் கம் அப்ளை பண்ணி அப்ளை பண்ணி நல்லா ஒட்டி ஒட்டி இந்த மாதிரி லைனாக வந்துட்டு ஒட்டிடலாம். நல்லா ஒட்டி கொஞ்சம் ஒட்டுங்க. அப்படியே முன்னாடி பக்கம் தான் நல்லா வந்துட்டு கொஞ்சம் முன்னாடி தள்ளி இருக்கணும். ஓகேங்களா? கரெக்டாக இந்த மாதிரி பேக் சைடில் உங்களுக்கு எக்ஸ்ட்ரா இருந்தாலும் ஓகே தான். இப்போ அந்த மேட்ச் பாக்ஸ் மேலேயும் ஃபுல்லாகவே க்ளூ அப்ளை பண்ணியிருப்பேன். அப்ளை பண்ணிவிட்டு இன்னொரு அதே மாதிரி கார்ட்போர்டு இருந்துச்சு இல்லையா, அதை எடுத்து மேலே ஒட்டிடலாம். இப்போ இந்த மாதிரி தான் வந்துட்டு ரெடி பண்ணியிருக்கணும். ஓகேங்களா? ஒரு லாக்கர் தான் ஓப்பன் பண்ணுற மாதிரி மூணு லாக்கர். ஓகேவா? சைடில் வந்து இந்த மாதிரி க்ளூ அப்ளை பண்ணிவிட்டு அந்த மேட்ச் பாக்ஸோட சைடில் அளவெடுத்து அந்த குட்டி கார்ட்போர்டு கட் பண்ணோம் இல்லையா, அதை வந்துட்டு இந்த மாதிரி சைடில் ஒட்டிடலாம். ஃபுல்லாகவே நான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒயிட் அண்ட் ப்ளூ அந்த காம்பினேஷனில் தான் பண்ணியிருப்பேன். உங்களுக்கு ஃபேவரட் கலர் இல்லை டபுள் கலர் எந்த மாதிரி பிடிக்குமோ நீங்கள் அது மாதிரி ட்ரை பண்ணலாம். ஓகேவா? இப்போ நான் ரெண்டு சைடும் வந்துட்டு ஒட்டிட்டேன். ரொம்பவே க்யூட்டாக வந்துட்டு ரெடி ஆகிடுச்சு. நெக்ஸ்ட் அந்த பட்டையாக வந்துட்டு ஒரு ஸ்டிக்கு மாதிரி பண்ணியிருந்தோம் இல்லையா, அதில் வந்துட்டு இந்த மாதிரி கீழே லைட்டாக க்ளூ அப்ளை பண்ணிவிட்டு அந்த பாக்ஸோட சைடில் ஓரத்தில், அதாவது பேக் சைடில் உள்ளே தள்ளி முன்னாடி இல்லை சைடில் அந்த ஓரத்தில் வந்துட்டு இந்த மாதிரி ஒட்டிக்கோங்க. நான் சொல்கிறத விட உங்களுக்கு பார்த்தா புரியும். அதே மாதிரி ஆப்போசிட் சைட்லேயும் வந்துட்டு ஒட்டிக்கலாம். ஸ்டிக்கு வந்துட்டு ஒரே சைஸில் ஒரே ஹைட் இந்த மாதிரிலாம் இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நான் இந்த மாதிரி வந்துட்டு ஒட்டிட்டேன். நெக்ஸ்ட்டு வந்துட்டு ஒரு சின்ன ஸ்ட்ரா தான் நான் வந்து எடுத்திருக்கேன். அந்த ஸ்ட்ரா வந்துட்டு நமக்கு எந்த சைஸுக்கு வேணுமோ அந்த சைஸுக்கு வந்துட்டு கரெக்டாக கட் பண்ணி இந்த மாதிரி வந்துட்டு ஒட்டிடலாம். இந்த மாதிரி க்ளூ கன் யூஸ் பண்ணி, ஸ்ட்ராங் க்ளூ இருந்தாலும் நீங்கள் ஃபெவிகால் அந்த மாதிரி இருந்தால் கூட யூஸ் பண்ணலாம். ஓகேவா? இப்போ அவ்வளோதான், ஃபுல்லாகவே ஃபினிஷ் பண்ணிட்டேன். அவ்வளோதான், சிம்பிளாக நான் முடிச்சுக்கிறேன். இந்த மாதிரி ஒட்டிட்டோம். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி நீங்கள் ஒட்டினதுக்கப்புறம் தலைகீழாக இருந்தது அப்படின்னா லாக்கர் ஓப்பன் பண்ணும்போது தப்பாக பண்ணிட்டோம் அப்படின்னு நினைக்க வேண்டாம். அந்த பாக்ஸை மட்டும் எடுத்துகிட்டு அப்படியே நம்ம திருப்பி ஒட்டினோன்னா ஓகே. இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா கீழே ஃபுல்லாக லாக்கர் இருக்க மாதிரி, அதுக்குள்ளே வந்துட்டு பார்த்திங்கன்னா நான் செயின்ஸு அப்புறம் இந்த பாசி மாதிரிலாம் நம்ம ஏற்கனவே பார்பிக்கு ரெடி பண்ணியிருந்தோம் இல்லையா, அதெல்லாம் அந்த லாக்கரில் போட்டு வச்சுக்கலாம். ஃபர்ஸ்ட்டில் வந்துட்டு நான் ஃபுல்லாக பாசி மாதிரி ரெடி பண்ணதை போட்டுக்கிறேன். நெக்ஸ்ட் இருக்கிறதுல ஃபுல்லாக நம்ம செயின் மேக் பண்ணோம் இல்லையா, அதை வந்துட்டு ஃபுல்லாக உள்ளே வச்சு லாக் பண்ணிக்கிறேன்.
ஓகே, நெக்ஸ்ட்டு லாஸ்ட்டில் வந்துட்டு நம்ம இயரிங்ஸு, ரிங்கு இந்த மாதிரிலாம் ரெடி பண்ணோம் இல்லையா, அதை வந்துட்டு ப்ரைஸ்லெட் இது மாதிரி அதை வந்துட்டு போட்டுக்கிறேன். மேலே வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா எதுக்காக அந்த ஸ்டிக்கு மாதிரி வச்சுருக்கோன்னு பார்த்தீங்கன்னா ட்ரெஸ்ஸு ஃபுல்லாக நம்ம வந்துட்டு தொங்க விடுறதுக்கு. ஓகேங்களா, பார்பியோட ட்ரெஸ்ஸு ஃபுல்லாக மேலே தொங்க விடுறதுக்கு அதுக்காக தான் வந்துட்டு அந்த ஸ்ட்ரா யூஸ் பண்ணியிருக்கோம். அது இல்லைன்னா நீங்கள் ஸ்டிக்கு இந்த மாதிரி எது வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் அந்த மேட்ச் பாக்ஸ்க்கு மேலே வந்துட்டு பிளேஸ் இருக்கு இல்லையா, அந்த இடத்துல நீங்கள் பார்பியோட திங்ஸ் எது வேணால் வச்சுக்கலாம். பேக் இந்த மாதிரிலாம் வந்துட்டு அழகாக வச்சுக்கலாம். பார்பி காலையில் எழுந்திரிச்சுன்னா வந்துட்டு ஸ்கூல் கிளம்புற மாதிரி இருக்கும், பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்கும். ஓகே, இப்போ அவ்வளோதான் ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணிட்டேன். கிவ்அவே பற்றி பேசுனது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி புரியலன்னா வந்துட்டு சொல்லுங்கள் கமெண்ட்டில். நான் வந்துட்டு நெக்ஸ்ட் தனியாக அதை கிவ்அவே பற்றி மட்டும் பேசுகிற மாதிரி ஒரு ஷார்ட்ஸ் வீடியோ கூட போடுறேன். ஓகே, அவ்வளோதான். அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இது மாதிரி நிறைய வீடியோ பார்க்கறதுக்கு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பாய், நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங் வீடியோவில் பார்க்கலாம்.